கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு வழக்கம் போல் இந்த வாரமும் உங்களுடைய ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்தில் இருக்கார். உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் பூர்த்தி ஆகுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறது. உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வாரத்தில் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அது விஷயத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். கவர்மெண்ட்டால் ஏதாவது காரியம் ஆகணும்னா நடக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது அமைவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய நான்காம் இடத்தை குரு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் அத்தனை பேரும் பார்க்குறாங்க. நான்காம் இடம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி யாரெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் எஜுகேஷனில் வரணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுடைய கல்வி நல்லா இருக்குது. விவசாயம் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த வாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அது ஒரு பெரிய உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருப்பதற்கான சுச்சுவேஷன் இல்லை. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அல்லது வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க இந்த வாரம் பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நான் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வீசாக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் அம்மாவுடைய அன்பு மட்டுமல்ல, அப்பாவுடைய ஆதரவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் துர்க்கையும் விநாயகரையும் நல்லா கும்பிட்டு வாங்க.